புதிய இந்த சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்டத்திற்கும் பேரமைப்பிற்கும் உறுதுணையாக இருந்து ஒரு முன்னோடி சங்கமாக செயல்படும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இந்த துவக்க விழாவை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கின்றோம். இப்பொழுது அரசாங்கம் அரசாங்கத்தின் மூலமாக வணிகர்களுக்கு பல இன்னலான பல புதிய சட்டங்கள், இப்பொழுது கூட ஒன்றிய அரசின் ஒரு புதிய மூன்று சட்டங்கள் மிகவும் கடுமையாக சர்வ கட்சியும் கண்டிக்கக்கூடிய வகையிலும் சமூக ஆர்வலர்களும் சட்டத்துறையினரும் கண்டித்து பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் செயற்குழு கூட்டம் வருகின்ற பதினாறு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் மகாபலிபுரத்திலே எங்களது மாநில தலைவர் மரியாதைக்குரிய தென்பாண்டி சிங்கம் விக்ரமராஜா அவர்கள் தலைமையில் நாங்கள் சில முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம்.
ஒன்றிய அரசுக்கும் சரி, மாநில அரசுக்கும் சரி, ஒரு சில கோரிக்கைகளை கோரிக்கைகளை வைத்து அதை நிறைவேற்றாவிட்டால் சில போராட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம்.